இந்திராவதி 1. கோமலிபுரம் என்கிற ஒரு அழகான ஊரு இருந்தது. ஊருக்கு தூரமா ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்ல சத்யமூர்த்தி என்கிற ஒரு ஆளு வாழ்ந்துட்டு இருந்தாரு. அப்படியே ராமு என்கிற வேலை செய்யற ஒரு ஆளு சத்யமூர்த்தி வீட்லயே வேலை செஞ்சு அங்கேயே இருப்பாரு. அப்படியே சத்யமூர்த்திக்கு ரொம்பவே வயசானதால அவரு எப்பவுமே புக்ஸ் படிச்சுக்கிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. அதனால மார்க்கெட்ல எந்த புது புக் வந்தாலும் அதை வாங்கி அவரு படிச்சிடுவாரு. அதுக்கப்புறம் வீட்லயே கபோர்ட்ல அதை சேஃபா வச்சிடுவாரு.
என்னாச்சு ஐயா? இன்னும் அந்த புக் முழுசா முடியலையா? இன்னும் சில பக்கங்கள் இருக்கு ராமு. ஆமா, இந்த கதையோட சாராம்சம் என்ன? இது ரொம்ப பயங்கரமான கதை ராமு. இந்த கதையில வர எல்லாருக்குமே ஒரு வயசு வரைக்கும் மட்டும்தான் வளருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வயசு நின்னுடும்.
சத்யமூர்த்தி சொன்னது கேட்ட உடனே ராமுவோட முகமே மாறி போயிடுது. அத கவனிச்ச சத்யமூர்த்தி சிரிச்சுக்கிட்டே,
அவங்க மிடில் ஏஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் அப்ப அவங்களோட உடம்பு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் சாகுற வரைக்கும் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு நீயும் உன்னோட அம்மாவும் எப்பவும் ஒரே வயசு மாதிரி தான் இருப்பீங்க.
அப்படி சத்யமூர்த்தி ராமு கிட்ட அத பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஒவ்வொரு தடவையும் கதை படிச்சு முடிச்ச உடனே ராமுக்கு அந்த கதைய சொல்லுவாரு. இந்த மாதிரி சத்யமூர்த்தி அவங்களோட வாழ்க்கைய ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாரு. அப்புறம் இன்னொரு பக்கம் ஒரு ஆளு உடம்பு முழுவதும் அவருக்கு காயமாயிருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த வீட்ல இருந்து தப்பிக்கணும்னு வெளிய ஓடி வர ட்ரை பண்றாரு. அப்ப அவரு கீழே விழுறாரு. அப்ப ஒரு பேயி அவங்க முன்னாடி வந்து நிக்குது. அப்ப அந்த பேய பார்த்த உடனே அந்த ஆளு ரொம்பவே பயந்து போய் இப்படின்னு சொல்றாரு.
நான் எந்த தப்பும் பண்ணல, தயவு செஞ்சு என்ன கொன்னுடாத.
அப்படின்னா என்ன சாகடிச்சது யாருன்னு சொல்லுடா, நான் உன்னை விட்டுடுறேன்.
நீ யாருன்னு கூட எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது உன் சாவை பத்தி எனக்கு எப்படி தெரியும்? தயவு செஞ்சு நான் சொல்றத கேளு.
அப்ப இதுதான் உன்னோட கடைசி நாள் <laughs> அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேயி அந்த ஆளை சாகடிச்சிட்டு அங்கிருந்து கிளம்பிடுது.
அட ராமு, எங்கடா இருக்க?
அப்படின்னு சத்யமூர்த்தி ராமுவ கூப்பிட்டுட்டு இருப்பாரு. தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருந்த ராமு வேகமா சத்யமூர்த்தி கிட்ட ஓடி வராரு.
ஆ, சொல்லுங்க ஐயா, ஏதாவது வேணுமா? தொண்டையே போற மாதிரி கத்திட்டு இருக்கேன், கேக்கலையா? சரி, அதெல்லாம் விடு, நான் இப்ப மார்க்கெட்டுக்கு போக போறேன். நான் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும், சரியா? சரிங்க ஐயா, ஜாக்கிரதையா இருங்க
அப்படின்னு சொல்லிட்டு அவரு அங்கிருந்து நடந்துகிட்டே மார்க்கெட்டுக்கு போறாரு. இந்த மாதிரி சத்யமூர்த்தி ஒவ்வொரு வாரமும் மார்க்கெட்டுக்கு போய் அங்க கிடைக்கிற புது புக்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வருவாரு. அதே மாதிரி அன்னைக்கு கூட அவரு மார்க்கெட்டுக்கு போறாரு. அப்புறம் அவரு மார்க்கெட்டுக்கு போன உடனே மார்க்கெட்ல இருக்க முகமதோட ஷாப்புக்கு போறாரு.
வாங்க சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்க முகமது. புது புக் எது வந்திருக்குன்னு காட்டுறியா?
அப்ப முகமது அங்க வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு வயசான ஆளுகிட்ட புக்ஸ் எடுத்துட்டு வந்து காட்ட சொல்லி சொல்றாரு.
அப்படி கொண்டு வந்த புக்ஸ் எல்லாம் டேபிள் மேல வச்ச உடனே சத்யமூர்த்தி அந்த புக்ஸ் எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருப்பாரு. ஆனா என்னன்னு தெரியல, அவருக்கு அங்க இருக்க எந்த புக்கும் பிடிக்கவே இல்ல.
வேற புக்ஸ் எதுவும் இல்லையா முகமது? இதெல்லாம் எனக்கு பிடிக்கல. சரி இருங்க சார், நான் இப்பவே வந்துடுறேன்
அப்படின்னு சொல்லி முகமது உள்ள போறாரு. அப்புறம் முகமது ஒரு புக் கொண்டு வந்து கொடுப்பாரு. ஆனா அந்த புக் மேல ரெட் கலர்ல இந்திராவதி அப்படின்னு எழுதியிருக்கும்.
இந்த புக் ரொம்ப கம்மியான காப்பி தான் இருக்கு சார். நிஜமா இந்த புக் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
சத்யமூர்த்திக்கு அந்த புக் பிடிச்சதால அவரு பணம் கொடுத்துட்டு அங்கிருந்து புக் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. அவரு ரொம்பவே இருட்டுல நடந்து போயிட்டு இருப்பாரு. அப்ப அவரோட கையில இருந்து அந்த புக் சடனா கீழே விழுந்துடுது. அப்ப அங்க அடிச்சிட்டு இருந்த காத்துக்கு புக்ல இருக்க எல்லா பேப்பர்ஸும் ஓபன் ஆயிட்டு இருந்தது. அந்த சத்தம் வேற, அதுக்கப்புறம் வேற விசித்திரமான சத்தங்க வேற கேட்டுட்டு இருந்தது. சத்யமூர்த்தி ரொம்பவே பயந்து போறாரு.
யாராவது இங்க இருக்கீங்களா?
சத்யமூர்த்தி எல்லா பக்கமும் சுத்தி பாக்குறாரு. யாரோ ஏதோ பேசுற மாதிரி கேட்டுட்டு இருக்கும். ஆனா சத்யமூர்த்திக்கு யாருமே கண்ணுல படல. அப்புறம் உடனே அவர் அந்த புக்கை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அதே மாதிரி அந்த சிரிப்பு பேச்சு எல்லாமே நின்னு போகுது. அவரு வீட்டுக்கு போன உடனே ராமு வெளியே வராரு.
என்னங்கய்யா இவ்ளோ லேட்டா வரீங்க? அது புக் வாங்க போனப்போ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ராமு.
அப்புறம் ராமு சத்யமூர்த்தி கையில இருக்க புக்க பார்த்து அது என்னன்னு கேக்குறாரு.
இதோ இதுதான் நான் வாங்கின புது புக். இது பேரு இந்திராவதி. ஆ சரிங்கய்யா, நீங்க படிச்சு முடிச்சிட்டு எனக்கும் கதைய சொல்லுங்க
அப்படின்னு சொல்லி ராமு அவனோட வேலைய பாக்குறதுக்கு போயிடுறான். அப்புறம் கிருஷ்ணமூர்த்தி வீட்டு வெளியே இருக்க தோட்டத்துல உட்கார்ந்து புக்க படிச்சுட்டு இருப்பாரு. அந்த புக்ல இருக்க ஸ்டோரி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததால அவரு மை மறந்து போய் படிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி கொஞ்ச நேரம் ஆன உடனே இன்னொரு பக்கம் ராமு கையில பெரிய கட்டைய ஒண்ணு எடுத்துக்கிட்டு சத்யமூர்த்தி பக்கமா அவரு நடந்துகிட்டு வராரு. இன்னொரு பக்கம் சத்யமூர்த்தி உலகத்தையே மறந்துட்டு அவரு அந்த புக்க படிச்சுக்கிட்டு இருப்பாரு. ராமு கட்டையால கீழே இருக்க அந்த பாம்பை அடிச்சு சாவடிச்சிடுறாரு. அப்ப அந்த சத்தம் கேட்ட உடனே அப்பதான் அவரு என்ன நடக்குதுன்னு பாக்குறாரு. அப்ப அங்க அந்த பாம்பு இறந்து கிடக்கும். அப்ப சத்யமூர்த்தி ஷாக் ஆயி பார்க்கும் பொழுது ராமு இப்படின்னு சொல்றாரு.
அட என்னய்யா நீங்க, நான் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இப்ப என்னையா ஆச்சு? அது நான் இந்த புக்கை படிச்சுட்டு அப்படியே மறந்து போயிட்டேன்டா.
அத கேட்ட உடனே ராமு அந்த புக்ல அப்படி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு.
இது ஒரு பொண்ணோட கதை. அந்த பொண்ணோட பேரு இந்திராவதி. இவங்களுக்கு ஒரு விசித்திரமான சக்தி இருக்கு. அது என்னன்னா, யாருக்கு என்ன காயானாலும் அதை இலைகளை வச்சே சரி பண்ணிடுவாங்க
அப்படின்னு சத்யமூர்த்தி அந்த பொண்ண பத்தி, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு உடம்புல இருக்கிற பொண்ணுக்கு செஞ்ச ஃபர்ஸ்ட் எய்டு பத்தி சொல்லிட்டு இருப்பாரு. ராமு கூட இந்திராவதி கதைய ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா கேக்குறாரு.
அதுக்கப்புறம் என்னாச்சு ஐயா?
அதுக்கு சத்யமூர்த்தி சிரிச்சுட்டே,
என்னாச்சு? நீ வந்து பாம்பை கொன்னுட்ட. சரி, எனக்கு ரொம்ப தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன்
அப்படின்னு சொல்லி சத்யமூர்த்தி எழுந்து அங்கிருந்து உள்ள போயிடுறாரு. ராமு அவன் சாகடிச்ச பாம்பை எடுத்து வெளியே விசிறி அடிக்கலான்னு பார்க்கும் பொழுது ஆனா அங்க பாம்பு இருக்காது. அத பார்த்து ராமு ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் தேடி பாக்குறாரு, பாம்பே இருக்காது.
அப்புறம் பக்கத்து ரூம்ல சத்யமூர்த்தி தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த புக்ல இருந்து ஒரு பேயி வெளியே வருது. அந்த பேய் சத்யமூர்த்திய பார்த்து, கதை படிச்சு முடிச்ச உடனே நான் கேட்ட கேள்விக்கு உண்மையான பதில் வரலனா நான் உன்னை சாகடிச்சிடுவேன். அங்கிருந்து அந்த பேய் சத்யமூர்த்தியோட புக்ஸ் இருக்க இடத்துக்கு போயிடுது. அந்த பேய் அந்த புக்ஸ் எல்லாத்தையும் கோவத்துல எடுத்து விசிறி அடிச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுது. அப்புறம் மறுநாள் அவரு தூங்கி எந்திரிச்சு வெளியே வந்து பாக்குறாரு. புக்ஸ் எல்லாமே கீழே விழுந்திருக்கிறத பார்த்து அவரு ரொம்பவே கோவப்படுறாரு. அட, இதெல்லாம் எப்படி கீழே விழுந்தது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து அவரு அரேஞ்ச் பண்றாரு. அதே நேரத்துல ராமு அங்க வந்து,
அட என்னாச்சையா, இதெல்லாம் எப்படி கீழே விழுந்தது? என்னமோ அதான் தெரியலடா.
இன்னும் மிச்சம் இருக்க புக்ஸ் எல்லாமே நீ அரேஞ்ச் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சத்யமூர்த்தி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. கொஞ்ச நேரம் ஆன உடனே சத்யமூர்த்தி இந்திராவதி புக் எடுத்து வச்சுக்கிட்டு சோஃபால உட்கார்ந்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் அப்படி படிச்சுட்டு இருக்க கொஞ்ச நேரத்திலேயே ராமு அவர்கிட்ட வராரு.
என்னாச்சு ராமு, ஏதாவது வேணுமா? அதெல்லாம் ஒன்னும் இல்ல ஐயா. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்களேன்.
எப்பவுமே கதை முடிக்கிற வரைக்கும் கதை பத்தி எதுவுமே கேட்காத ராமு, ஆனா இந்த வாட்டி வந்து என்ன நடந்துச்சுன்னு கேட்ட உடனே சத்யமூர்த்தி சிரிச்சு கதைய சொல்ல ஆரம்பிக்கிறாரு.
அது என்னாச்சோ எனக்கும் தெரியல. ஆனா ஒரு நாள் இந்திராவதி கல்யாணம் ஆகாமலே பிரெக்னண்டா இருந்தாங்க. அது கிராமத்தாட்களுக்கு தெரிஞ்சிருது. அதனால அந்த கிராமத்தாட்களெல்லாம் வந்து அவங்கள கல்லால் அடிச்சு கிராமத்தை விட்டே வெளியே துரத்திட்டாங்க.
அப்படின்னு சத்யமூர்த்தி சொல்லும்போது ராமு என்ன சொல்றாருன்னா,
அந்த மாதிரியான பொண்ணுங்களெல்லாம் கொன்னாலும் தப்பே இல்லையா. கல்யாணமே ஆகாம இப்படிலாம் பண்ணா அது எவ்வளோ பெரிய தப்பு. சீச்சி.
அப்புறம் ராமு அங்கிருந்து எழுந்து போயிடுறாரு. அப்புறம் சத்யமூர்த்தி கூட ரொம்பவே டயர்டா இருக்குன்னு சொல்லி அங்கேயே சோஃபால படுத்து தூங்கிடுறாரு. அப்புறம் ராமுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம அவங்க தோட்டத்துல போய் அந்த காத்துல சந்தோஷமா நடந்துகிட்டு இருப்பாரு. அப்ப சடனா ராமு முன்னாடி ஒரு பயங்கரமான பேய் வந்து நிக்குது. அத பார்த்து ரொம்பவே பயந்து போன ராமு அங்கிருந்து எப்படியாவது ஓடி போகணும் அப்படின்னு ட்ரை பண்றாரு. ஆனா ராமு ஒரு அடி கூட முன்னாடி எடுத்து வைக்க முடியல. என்னடா இங்கிருந்து போக முடியலே அப்படின்னு ராமு கீழே குனிஞ்சு பாக்குறான். அப்ப அவன் காலுக்கு ஒரு பாம்பு சுத்திக்கிட்டு இருக்கும். அப்புறம் ராமு ரொம்ப பயந்து போய் ரொம்ப ஜோரா கத்த ஆரம்பிக்கிறான்.
காப்பாத்துங்க ஐயா, என்னை காப்பாத்துங்க.
உன்னை காப்பாத்த யாரும் வர மாட்டாங்க.
யார் நீ? உனக்கு என்ன வேணும்?
நான் தாண்டா இந்திராவதி. என்ன பத்தி என்ன தெரியும்னுடா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டே இருக்க. அந்த பேரை கேட்ட உடனே ராமு ஷாக் ஆயிடுறான். என்னடா இது, இந்திராவதி பேயா மாறி இங்க வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான். பேய பார்த்த ராமுக்கு ரொம்பவே பயமா இருக்கு.
என்ன மன்னிச்சிரு, நான் பண்ணது தப்பு தான். இனிமே நான் அப்படிலாம் பேச மாட்டேன். என்ன விட்டுரு.
பயப்படாத, ஒரு உண்மைய சொல்றதுக்காக நான் இங்க வந்திருக்கேன். யாருக்குமே தெரியாத ஒரு விஷயத்த உனக்கு சொல்றதுக்காக நான் வந்தேன். அந்த வயசான கிழவன் அந்த புக்க ஃபுல்லா படிச்சு முடிச்சதும் அவன் செத்துடுவான்.
அவனை யாருமே காப்பாத்த முடியாது. <laughs> அது கேட்ட உடனே அவனுக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. அவங்க ஓனரை எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறான். அப்ப ராமுவோட கழுத்தை புடிச்சு பேயி, என் கதைய படிக்கிறவங்கள நான் சாகடிச்சிடுவேன், ஆனா கேக்குற உன்னை என்ன பண்றது? உன்னை சாகடிக்க மாட்டேன், பயப்படாத. அவனை காப்பாத்தணும்னு நீ ட்ரை பண்ணன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் உன்னை சாகடிச்சிடுவேன். அப்புறம் ராமுக்கு வார்னிங் கொடுத்து பேய் அங்கிருந்து மாயமாயிடுது. அதுக்கப்புறம் அவன் கால்ல இருக்க அந்த பாம்பு கூட கொஞ்சம் கொஞ்சமா அங்கிருந்து மாயமாகிடுது. அப்புறம் எதுவும் பண்ண முடியாம ராமு ரொம்பவே பயந்து போய் வீட்டுக்குள்ள ஓடி போறான். அப்படி கொஞ்ச நாள் கடந்து போன பிறகு சத்யமூர்த்தி ஹால்ல அந்த புக் எடுத்துக்கிட்டு உட்கார்றாரு.
இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, இந்த கதையை முடிச்சே ஆகணும். ஆமா, இந்த ராமு எங்க?
அப்புறம் ராமுவ கதை கேட்கறதுக்கு வர சொல்றாரு. அப்புறம் அவன் பயந்து போய் ஏதோ வேலை இருக்குன்னு தப்பிச்சுக்கிறான். அப்புறம் சத்யமூர்த்தி தனியா உட்கார்ந்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுல இந்திராவதி ஊரை விட்டு எதுக்காக போயிட்டாங்க, தனி ஒரு பெண்ணாக இருந்த அவங்க வாழ்க்கையை எப்படி கடந்தாங்க, அது எல்லாத்தையும் இன்ட்ரெஸ்டா படிச்சுட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் ராமு தூரமா நின்னு அவர் பேஜஸ திருப்பிட்டு இருக்கிறத பார்த்து அவன் ரொம்பவே பயந்து போறான். அப்படி படிச்சுட்டு இருக்கும் போதே நடுவுல ஒரு வாட்டி ஜோரா ராமு அப்படின்னு கூப்பிடுறாரு. உடனே ராமு சத்யமூர்த்தி கிட்ட ஓடோடி வரான்.
அட என்னாச்சையா, உங்களுக்கு ஒன்னும் ஆகலல்ல?
அப்ப சத்யமூர்த்தி ஒரு நிமிஷம் எதுவும் பேசாம நிக்கிறாரு. அப்புறம் ஷாக்ல இருந்து வெளியே வந்த மாதிரி அப்புறம் ராமு கிட்ட சொல்றாரு,
இந்திராவதி அவங்களுக்கு பிறந்த குழந்தைய யார் கண்ணுக்கும் காட்டாம தூரமா கொண்டு போய் வளர்த்தாங்க. அந்த குழந்தையோட பேரு முகமது. இதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்கு ஐயா?
அப்புறம் சத்யமூர்த்தி அவன் எப்பவுமே புக்ஸ் வாங்குற கடைக்காரோட பேரு மொஹமத் அப்படின்னு சொல்றாரு. அது கேட்ட ராமு,
அந்த மாதிரி பேரோட இந்த பூமியில நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இந்த புக்ல அந்த மாதிரி ஒரு பேர் இருக்கு அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒரே ஆளா இருக்க முடியும் ஐயா? அது மட்டும் இல்ல ராமு, அவன் இருக்கிற இடமும் இந்த புக்ல இருக்கு. நான் எப்பவும் புக் வாங்க போறது அந்த இடம்தான்.
அது கேட்ட ராமுக்கு கூட ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. பேய பத்தி தெரிஞ்ச ராமு இதுக்கு மேல இத பத்தி எதுவும் படிக்க தேவையில்ல, விட்டுருங்கன்னு சொல்றான். ஆனா முகமது அவன்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த மறைச்சு வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி சத்யமூர்த்திக்கு புரியுது.
நான் முகமதை பார்த்துட்டு வரதுக்காக போற ராமு.
அப்புறம் சத்யமூர்த்தி எப்படியாவது முகமது கிட்ட போகணும்னு டிசைட் பண்றாரு. இந்திராவதி கதையில அடங்கியிருக்க இந்த சுவாரஸ்யமான விஷயங்க இன்னும் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்ப வெயிட் பண்ணுங்க. For more horror stories, please subscribe our channel.